வணக்கம். திவான் பகதூர் ரெட்டமலை சீனிவாச பறையனார் போர்ப்படை தேசிய அம்பேத்கர் கட்சியிலிருந்து இன்று பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தாலுகா அயன் பொம்மையாபுரம் கிராமத்தில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் நகரில் வாழக்கூடிய பறையர் சமூக மக்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கான அடிப்படை தேவைகள் என்னென்ன, அது மட்டுமல்லாது அவர்கள் அவர்களுடைய வாழ்வியல் சூழலில் அடுத்த முன்னேற்றத்திற்கான தேவைகள் என்னென்ன என்பதை கேட்டறிய நேரில் களத்துக்கு வந்திருக்கிறோம். ஆஹ் கள ஆய்விற்கு போர்ப்படை சார்பாக அண்ணன் தென் மண்டல செயலாளர் மணிமாறன் அவர்கள் வந்திருக்கிறார். மாநில ஊடக பிரிவு செயலாளர் அண்ணன் சுதர்சன பறையனார் வந்திருக்கிறார். மதுரை மண்டல தலைவர் சகோதரர் முனீஸ் அவர்கள் வந்திருக்கிறார். நான் தென் மண்டல அமைப்பாளர் ஆவேன். இங்க வாழக்கூடிய இந்த பறையர் தொப்புள்குடி உறவுகளுக்கு என்னென்ன தேவை என்பதை அவர்கள் வாயாலேயே நேரடி வாக்கு மூலமாக இந்த வீடியோ காணொலி மூலியமாக பதிவு செய்து உங்களது பார்வைக்கு கொண்டு வருகிறோம். அண்ணே வணக்கம். அண்ணே, அண்ணனுடைய பேர் என்ன?
வணக்கம் வணக்கம். என் பேர் சரவணகுமார் ஆதிமூலம். ஆமாம்,
சரவணகுமார் ஆதி மூலம். ஆஹ் இப்ப நம்ம குடியிருப்புல மொத்தம் எத்தனை வீடுகள் நம்ம இங்க குடியிருக்கோம்ண்ணே?
அக்யூரேட்டா சொல்லணும்னா ஐம்பத்தோரு வீடு இருக்கு.
ஐம்பத்தி ஒரு வீடு.
ஆமாம், ரேஷன் கார்டு ஐம்பத்தி ஒரு வீடு.
ம் இதுல
ஓட்டு எண்ணிக்கையில இன்னைக்கு ஒரு நூற்றம்பது இரநூறு ஓட்டுக்கிட்ட இருக்கு. இங்க ஓட்டுக்கிட்ட இருக்கு.
இருநூறு ஓட்டுக்கிட்ட இருக்குது. இப்ப நம்ம ஆஹ் இந்த பகுதியில என்னென்ன அடிப்படை வசதிகள் நமக்கு இருக்கு? இல்ல
பொதுவாக சொல்ல போனா எந்த அடிப்படை வசதியுமே இல்லை.
இல்ல
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கட்டின நீர்த்தேக்க தொட்டியில இன்னைக்கு முடிக்க தண்ணி ஏறல.
ஆஹ் ஆஹ்
வாறுகாலுங்கிறதுல போட்டதுல வாறுகால தண்ணி ஒரு நாளும் தண்ணி வடிஞ்சு போகல. அஞ்சாறு மழை வாஞ்சா உள்ளதான் கட்டுது.
வெளியில போனதில்ல. ம்
சுகாதார அமைப்பு, துணை சுகாதார அமைப்புன்னு ஒண்ணு கிடையாது. ஒரு தலைவலி மண்டைன்னா இங்க இருந்து நாங்க பசாருக்கு ஒரு கிலோமீட்டர் போகணும்.
ஏப்பா ஒரு கிலோமீட்டர் கடந்தாதான் ஆஹ் உங்களுக்கு ஒரு ஆரம்ப சுகாதார நிலையமோ அல்லது ஆரம்ப துணை சுகாதார நிலையமோ கிடையாது.
ஒரு கிலோமீட்டர் போய் தான் அங்கேயும் போய் மெடிக்கலாக போய் வாங்க முடியும். சுகாதார அமைப்பு கிடையாது, கிடையாது. துணை சுகாதாரம் கிடையாது.
ஒரு எமர்ஜென்சி ஒரு மருத்துவ உதவினா எங்க போகணும்?
இங்க இருக்கிற மெடிக்கலுக்கு தான் போகணும்.
இல்ல மருத்துவமனைனா விளாத்திகுளம் தான்.
மருத்துவமனை விளாத்திகுளம் தான்.
விளாத்திகுளம் தான்.
மருத்துவமனை விளாத்திகுளம் தான். ஏழு கிலோமீட்டர் போகணும்.
நம்ம ஊருக்கும் நம்ம ஊருக்கும் விளாத்திகுளத்துக்கும் ஒரு ஏழு கிலோமீட்டரு.
ஏழு கிலோமீட்டர். அதே போல இரவு நேரங்கள்ல ஒரு பாம்பு பூச்சி வருதுன்னாலும் தெரியாது. ஏன்னா மெர்க்குரி போட வேண்டிய இடம் எல்லா இடத்துலயுமே ஜீரோ வாட்ஸ் குண்டு பல்பை போட்டு வச்சிருக்காங்க.
ஆஹ் ஸ்டெர்லைட் எல்லாமே.
ஆமா, இருபத்தி ஏழு போஸ்ட் இருக்கு. இருபத்தி ஏழு போஸ்ட்ல ஏழு லைட்டு தான் இருக்கு குண்டு பல்பும் கூட.
அது அது அதுவும் கம்மி தான். இப்ப ஏழு லைட்டு
அதுவும் ஏழு லைட்டு தான் இருக்கு. மிச்சம் போற இருந்தா அங்கிட்டு போற இடத்துல அந்த ஏழு எரியாது. இங்க இருக்க ஒரு ஏழு பல்பு மட்டும் தான் எரியும். மிச்சம் இடத்துல எங்கேயுமே போஸ்ட் எரியாது.
அந்த நம்ம குடியிருப்புக்கு உள்ள வார இடத்துல மட்டும் லைட் எரியுதுன்னு பாக்குறதுக்கு எதுவுமே கிடையாது.
இங்க மட்டும் இருக்கும். அப்புறம் அங்கிட்டு தள்ளி போய் பதினஞ்சாவது அங்கிட்டு இருட்டா தான் இருக்கும். அங்கிட்டு எந்திரிச்சு நீங்க எட்ட மட்டும் பதில் எந்த லைட்டும் எந்த போஸ்ட்டும் எரியாது.
ஒரு தெரு பல்பு தெருலைட் இல்லாத அளவுக்கு வச்சுக்கிட்டு இருக்கான்.
போஸ்ட்டுங்கிறது பேருக்கு இருக்கு, தெருவிளக்குங்கிறது இங்க எங்கேயுமே கிடையாது. எந்த போஸ்ட்டுமே தெருவிளக்கு கிடையாது.
ஒரு ஒரு குழந்தைகளுக்கே உடம்புக்கு முடியலைன்னா கூட நம்ம அங்கதான் போகணும்.
தூக்கிட்டு ஓடணும், விளாத்திக்குளம் தான் போகணும்.
ஏழு கிலோமீட்டர் தாண்டி ஒன்னும் ஆட்டோ பிடிக்கணும், இல்ல நம்ம வீட்டுல பைக் இருந்தா தப்பிச்சோம்.
கண்டிப்பா நடந்து வர்றதுக்கான பாதை, காலனிக்கு உண்டான பாதை முத கிடையாது.
பாதை வசதியும்
சாலை வசதி துப்புரா
சாலை வசதி கிடையாது.
சாலை அடா ஆனா
கிடையாது. அதாவது ஊருக்கும் காலனிக்கும் உண்டான இணைக்கிற பாதை இல்லை.
இல்ல.
ஆமா
நாங்க வரும்போதே பார்த்தோம்.
ஆமா, அரசாங்கமும் அரசு அதிகாரியும் அரசியல்வாதிகளும்
நாங்க கார்ல வரும்போது ஒரு குடியிருப்பு தாண்டின உடனே வந்து ஃபேவர் பிளாக் கல்லெல்லாம் பதிச்சிருக்காங்க. சாலை நல்லா இப்போதைக்கு மேம்பட்டு நிக்குது.
பாத்திருப்பி. அதை தாண்டி வந்தோம்னா வெறும் மண்ணா இருக்கும்.
அதை தாண்டின உடனே ஒரு அரை கிலோமீட்டருக்கு மண்ணு தான்.
அதுக்கு அங்கிட்டு ஒரு தார் ரோடு வரும்.
இரநூறு அடி இல்லாம இருக்கும், ரொம்ப கிடையாது. ஒரு இரநூறு அடி இல்லாம இருக்கும்.
ஆஹ் இருநூறு அடிக்கு இல்லாம இருக்கு. அப்ப இது ஒரு என்ன சொல்றதுன்னா அரசாங்கத்தால
அதாவது காலனிக்கு கொடுக்கப்பட்ட பாதை, அதாவது தொண்ணூத்தி ரெண்டுல காலனி கொடுத்தது, இந்த காலனி வீடு கொடுக்கப்பட்ட பாதையை காணும்.
காணோம்.
ஆமா, அதைத்தான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி தேட சொல்லலாம்னு பிளான்ல இருக்கும்.
சரி, அப்ப
ஐயா நீங்களும் வந்திருக்கீங்க, உங்க தலைமையில காவல்துறையில ஒரு மனு கொடுப்போம். ஐயா எங்க காலனிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கொடுத்த வீட்டுக்கு வீட்டுக்கு பாதையை காணும், அது எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு கொடுங்க சாமி.
அரசு
போ
அரசு திட்டத்துல ஒதுக்கப்பட்ட குடியிருப்புக்கான பாதை இல்ல.
காணும்,
அதுவும் அரசு பாதை தான், பாதை இல்ல, காணோம்.
பாதையை காணும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அது எப்படி ஆயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கொடுத்த ஆதிரானத்துல எம்ஜிஆர் காலத்துல கெட்டி கொடுத்த வீட்டுக்கு பாதை இல்லாம கொடுப்பாங்க. அப்ப கொடுக்கப்பட்ட பாதையை காணும், அது எங்க? இது யார்கிட்ட போய் கேட்க?
கேக்குறது நம்ம இது சம் இது சம்பந்தமா இத்தனை அடிப்படை வசதிகள் இல்ல.
எந்த அதிகாரிகிட்ட கேட்டாலும் சரியான பதில் இல்ல.
இது ச இதெல்லாம் நம்ம கவனத்துக்கு, அரசு அதிகாரிகள் கவனத்துக்கு மனு ஏதாவது கொடுத்துருக்கோமா? நம்ம குடியிருப்புல இருந்து கொடுத்துருக்கு.
எல்லா விதத்திலையும் கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு கொடுத்து எல்லாம் வந்து எந்த பயனும் இல்ல.
ம்
இப்போ ஒரு மூணு வருஷமா கடப்படம் ஓட்டம்.
இது
அதுக்கு உண்டான இதுனா எங்களுக்கு
கொடுத்தது வேணா யாரை வேணா கிடக்க விட்டுருட்டுமா?
நம்மகிட்ட இருக்கு, ஆதாரமும் இருக்கு, ஆனாலும் பதில் கிடையாது.
இருக்கு, பதில் கிடையாது.
பதில் கிடையாது. இன்னும் வரைக்கும் வரல.
இங்க இருந்து காலனி தாண்டி தண்ணி இங்க இருந்து தத்தி போறதுக்கு வழி கிடையாது.
ம்
ஆனா பாலம் பெரிய பாலமா போட்டாச்சு. அதுக்கான காரணம் ஊருக்குள்ள தண்ணி தங்குதுன்னு.
அந்த தண்ணி இங்க வருது
ஆமா,
இங்க வடிகால், அதாவது இங்க உள்ள வாறுகால் கிடையாது.
கிடையாது.
இங்க உள்ள வரகால் நீங்க வேணா பாருங்க, அதுக்கு அங்கிட்டு போறோம் ஜெய்சி சும்மா தோண்டி போறதுக்கு இங்க கிடையாது.
ஆடா
மீறி இது போட்டதுமே தண்ணி ஊருக்குள்ள வர மாதிரி தான் போறதுக்கான அங்கிட்டு போற மாதிரி போடல.
அங்கிட்டு போகல. ஆக எல்லா வகையிலையும் இது ஒரு
பறையர் புறக்க பண்ணி புறக்கணிக்கப்பட்டு வருகின்றன குடியிருப்பு.
புறக்கணிக்கப்பட்ட குடியிருப்பு.
ஆனா நம்மளுக்கு ஓட்டம் மட்டும் போய் குத்தியாச்சு.
ஜெயிக்க வச்சிடுறோம், விசுவாசமா இருக்கும், அப்படி போயிடுறாங்க.
ஆமா, அதாவது அதுல என்ன ஒண்ணு மென்ஷன் பண்ணிடுறாங்கல்ல, எந்த தொலைக்காட்சி எடுத்தாலும் நடிகர்கள் எல்லாரும் வாக்களிப்பது உங்கள் உரிமை, வாக்களிக்கவில்லை நீ இருக்கிறதுக்கு அர்த்தமெல்லாம் போயிருது அப்படிங்காங்க.
உம் அதனால ஜனநாயக ஜனநாயக கடமைக்கு போயிருது.
அதுக்காண்டியாவது போய் ஓட்ட போடுவோம் அப்படின்னு தான் போறாங்க. ஆனா நம்ம மக்களுக்கு இன்னும் எடுத்து சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரு குறிப்பு இருக்கு. நீ போட போறது இதில் எதுவும் விருப்பம் இல்லைன்னு கடைசியில ஒரு பட்டன் இருக்கு, அதை அமைக்கிட்டு வான்னு சொல்லணும்.
அதான் அமைக்க விட்டுறலாம்.
நோட்டாவுக்கு போட்டு வாங்க அப்படின்னு
நோட்டாக போட்டு
உம்
சொல்லுவாங்க.
நோட்டான அங்க போய் நோட்டாவை தான் தேடுவாங்க.
ஆமா.
அதுக்கு கீழே அதுல இதுல நோட்டான்னு இல்லையம்பாங்க, கீழே தமிழ்ல எவரும் விருப்பம் இல்லைன்னு இருக்கும்.
இல்லை இல்லை. கண்டிப்பா கண்டிப்பா.
அதை நம்ம தெளிவா பார்த்து செய்யணும்.
அதை நமக்கு விடணும்.
ஆமா.
அப்ப நம்ம வந்து அரசியல்வாதியா இருக்கட்டும், அரசு அதிகாரியா இருக்கட்டும், ஊர் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கட்டும், இந்த வார்டு மெம்பர் எதா இருந்தாலுமே எல்லாராலையும் புறக்கணிக்கப்படுகின்ற ஒரு இதுன்னா எல்லாராலுமே எல்லாரும்.
அவ்வளவு நம்ம மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்ல தொடங்கி அப்படியே ஊராட்சி மன்ற, அது என்ன சொல்றதுன்னா ஊராட்சி மன்ற தலைவர் கூட இப்ப பதவியில இல்ல, அந்த பதவி காலம் முடிஞ்சு
அதாவது எங்களுக்கு பாதை இல்லைன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியாளர்ட்டையும் போயாச்சு, இங்க இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போயாச்சு,
யூனியன் வருதுல்ல.
போயாச்சு.
கீழே இருக்கிற தாசில்தார்ட்டையும் போயாச்சு, எல்லா எல்லா அளவுலையும் முட்டியாச்சு.
ஊராட்சி செயலர் வர, அதாவது அது என்ன சொல்றோம்னா பஞ்சாயத்து கிளர்க்குன்றது வர இந்த விஷயம் தெரியும்.
ஆனா யாருமே பாதை இந்த இருக்கிற நடந்து வாங்க அப்படிங்காங்க. ஆனா நடந்து போறோமோ தவிர அது எங்க இடம் இன்னொரு சமுதாயம் வந்து அதுல முட்டிக்கிட்டு நிக்கி.
ம்
காரணம் என்னன்னு கேட்டீங்களே, இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து வீட்டு ரசீது போடுறாங்க உண்டு, இபி லைனும் உண்டு, மின் இணைப்பு வசதியும் உண்டு, கட்டுறோம், எல்லாமே விட்டுறோம்.
ம் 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 மின் இணைப்பு வசதி அதுவும் கட்டுறோம், நம்ம பில்லு கட்டுறோம்.
அப்ப வந்து இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா இது
ம்
எல்லாம் தண்ணி வரி வந்து போட்டாங்க.
வந்து கெசட்லயே கிடையாதுன்றாங்க.
தண்ணி வரையும் போட்டாங்க.
தண்ணி வரையும் போட்டாங்க.
தண்ணி வரையும் போட்டாச்சு.
எதனால வந்து இந்த வார்த்தையை வந்து அவங்க சொல்றாங்க?
இல்ல போன வருஷத்துல கஜெட் ஏறி
அப்ப
ஜெய் திவான், வாழ்க சட்டையார். இந்த தமிழக அரசிற்கு இரட்டைமலையார் போர்ப்படை சார்பாக ஒரு கண்டன பதிவு. தற்போது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தாலுகா அயன் பொம்மையாபுரம் அருகில் உள்ள பரையர் குடி குடியிருப்பு அம்பேத்கர் நகர்ல இங்க உட்காந்து எங்களுடைய அடிப்படை தேவைகளை கேட்டு உங்களுக்கு பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
பயமாயிரும்.
இங்க உள்ள அடிப்படை தேவைகள் பார்த்தீங்கன்னா அதோட ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, இங்க உள்ள ஊராட்சி மன்றம் வீட்டு தீர்வை வாங்குது, தண்ணி தீர்வை வாங்குது, கரண்ட் தீர்வை வாங்குது, வேற என்ன மயத்துக்கு இங்க உள்ளதை கொடுக்கல. இங்க உள்ள உரிமையில ஏன் இன்னும் முழுசா ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கல? வேற என்ன மயிலுக்கு இந்த தமிழக அரசு இங்க வரி வாங்குது? ஆதியிலும் சாதியிலும் மூத்த வீர சாம்பவ பறையர் வம்சம் நாங்கள். நாங்கள் உங்களிடம் ஒவ்வொன்றையும் பிச்சை எடுத்துக்கிட்டே இருக்கணுமா? இனி ஒருபோதும் அந்த ஒரு இது நடைபெறாது. இங்க உள்ள ஊராட்சி மன்றம் இப்ப முடிஞ்சிருச்சு, யூனியனுக்கு மாறுது. இங்க உள்ள மாவட்ட ஆட்சியர் உடனடியாக இப்பகுதியில வந்து இங்க உள்ள அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யல அப்படின்னா இங்க உள்ள தமிழக முழுக்க இருக்கிற என்னுடைய பறையர் சொந்தங்களை ஒன்றிணைத்து மாபெரும் கண்டன பேரணி நடைபெறும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு இங்க உள்ள பறையர் பறையர் குடியிருப்புல ஒரு ஐம்பது வீடு தான் இருக்கான். இங்க இவனுக்கு சப்போர்ட் கிடைக்கலன்னு மட்டும் சொல்லாத, தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த பறையரையும் ஒன்றிணைப்போம். இந்த திவான் பகதூர் போர்ப்படை நினைத்தால் ஒரு இரவில் எங்கள் பறையர்கள் சொந்தங்கள் அனைவரும் ஒன்றிணைப்போம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். இது எங்களுடைய கண்டன பதிவு.
கண்டிப்பா இது என்னன்னா, இங்க உள்ள ஆஹ் மாவட்ட ஆட்சியர்ல தொடங்கி இந்த கிராம ஊராட்சி செயலர், அதாவது பஞ்சாயத்து கிளர்க்குன்றவர் வரை இந்திய அரசியலமைப்பு சட்டம் தெரியாமலாம் வேலைக்கு வந்திருக்க மாட்டேங்க. ஒரு குடியிருப்பு தொடங்கி அதுவும் ஆஹ் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஒரு குடியிருப்பாக உருவாகி தொடர்ச்சியாக பன்னிரண்டு வருட காலங்கள் மின் இணைப்போ அல்லது வீட்டு தீர்வை ரசீதோ அல்லது குடிநீர் வரியோ இது மூணுல ஏதாவது ஒண்ணு தொடர்ச்சியா இந்த பன்னெண்டு வருஷ காலம் கட்டியிருந்தாலும் நிலமும் அவங்களுக்கு சொந்தம். எப்ப ஒரு குடியிருப்பு உள்ள வந்துருச்சோ அந்த ஒரு குடியிருப்பு வந்துட்டாலே அவங்களுக்கான அடிப்படை வசதிகள் அத்தனை செஞ்சு தரணும்ன்றது சட்டத்தில் உள்ளது. நான் தனியா சொல்லல, அம்பேத்கர் அன்னைக்கே எழுதி வச்சுட்டு போன சட்டத்தின் அடிப்படையில சொல்லுது. இதுல இதுவரை எல்லாம் தெரிஞ்சிருந்தா அத்தனை அரசு அதிகாரியும் உங்க கடமையை செய்ய தவறிட்டீங்க. தவறிட்டீங்கல்ல, திட்டமிட்டு உள்நோக்கத்தோட புறக்கணிச்சிட்டீங்க, அதுதான் உண்மை. இனி இங்கே உள்ள இந்த பறையர் சமூக மக்களுக்கான தேவைகளுக்கு மறுபடியும் உங்ககிட்ட வந்து நாங்க மனு கொடுத்து எங்களுக்கு செஞ்சுதாங்கன்னு நான் உங்ககிட்ட கோரிக்கையா வச்சு அது நீங்க மறுபடி பரிசீலனை பண்ணி வாரதுன்றது வாய்ப்பு இல்லை. உங்களிடம் பல ஆண்டுகளாக இங்க வாழக்கூடிய என் தொப்புள் கொடி உறவுகள் முறையாக மனு கொடுத்து உங்களிடம் பல முறை நேரிலும் சரி மனுக்கள் மூலியமாக சரி மன்றாடி விட்டார்கள். நீங்கள் விட்ட அந்த அந்த ஆளுகின்ற திமுக அரசும் சரி, ஆண்ட அதிமுக அரசும் சரி, பறையர் சமூக மக்களுக்கு என்றால் ஒரு ஒரு படி வச்சுதான் நீங்க பாக்குறீங்க, அவங்கள நடத்துறீங்க. இது மாற்று சமூகத்துல நீங்க அப்படி பாக்குறது இல்ல. மாற்று சமூகத்துல இருக்கக்கூடிய இதே பட்டியல் பிரிவை சேர்ந்தவர்கள்லாம் அவங்க வாங்கக்கூடிய விதமா வாங்கிடுறாங்க, எதிர்ப்பு காட்டல. இந்த பறையர் சமூகம் எது கொடுத்தாலும் அமைதியா வாங்கிக்கிட்டு போகுதுன்ற ஒரு நினப்புல எவ்வளவு வேணாலும் வச்சு அடிக்கலாம், இவன் எதிர்ப்புக்கு வரமாட்டான்ற ஒரு நிலைமையில நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி தமிழக அரசும் சரி, அரசு துறை அதிகாரிகளும் சரி, நீங்கள் பார்த்த பட்டியல் சமூக இந்த பறையர்களின் தலைமை இனி மாற்றப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்குள்ள அத்தனை பேரும் அறிந்ததுதான். தமிழக முதலமைச்சரிலிருந்து தமிழக டிஜிபி அவர் வரை அறிந்திருக்கக்கூடிய ஒரு பெயர், தென் தமிழகத்தின் சிங்கம் நீலப்புலி சாத்தை பாம் பாக்கியராஜ் அவர்களின் இனி இந்த பறையர்களின் அரசியல் முன்னெடுக்கப்படுகிறது என்ற எச்சரிக்கை பதிவை உங்களுக்கு வைக்கின்றோம்.
இதுல ஒண்ணுன்னு நம்ம சமூகம் எங்கெல்லாம் இருக்கோ அங்க ஊர் சாம்பான்னு ஒருத்தர் இருக்காங்களா, இந்த தேர்தல் டயத்துல எல்லா பேரும் உள்ள வருவான்.
இந்த ம்
அதனால இந்த நீங்க எந்த கட்சியில, இந்த பறையர் சமூகம் எந்த கட்சியில இருந்தாலும் சரி, எந்த இயக்கத்துல பயணிச்சாலும் ஒரு அது ஒரு கவலையும் கிடையாது. ஆனா நான் உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கையா வேண்டுதலா கேட்கறது என்னன்னா, இந்த தேர்தல் டயத்துல வருதுன்னா முதல் ஊர் கட்டுப்பாடு, ஊர் சாமானை வச்சு நம்மளுடைய சொந்த பந்தங்களை கூட்டி நமக்கு என்னென்ன அடிப்படை தேவை இதெல்லாம் செஞ்சு தர்றது எவன் வாரானோ அவனுக்கு ஒரு அக்ரிமெண்ட் ஃபார்ம்ல கையெழுத்து வாங்கிட்டு அவனுக்கு ஓட்டு போடு. அப்படி இல்லைன்னா இங்க உள்ள பெண்களை விளக்கமறை செருப்பை எடுத்து கொண்டு போய் விரட்டி விரட்டி அடிக்க சொல்லுங்க.
அப்ப நீங்க தான் அடிக்கணும். நீங்க தான்
அது நான் அடிப்பேன் தலைவா, இது உண்மை.
இப்ப சொன்ன வார்த்தை நீங்க நூத்துக்கு நூறு ஏத்துக்கிறேன்.
இங்க அந்த மாதிரி இல்ல. நான் ஓப்பனா சொல்றேன், அந்த மாதிரி இல்ல.
நம்ம ஏன் வீதியில
இல்ல இனி மாற்றுவோம்.
இனிமேல் உருவாக்குவோம்
நிக்கிறோங்கிறது பாத்தீங்களா?
இனி இனி நமக்கான
என்னுடைய வேதனை புரியுதா?
நான் என்ன சொல்றேன்,
நான் ஏன் வீதியில நிக்கிறோம்?
கண்டிப்பா.
நம்ம இல்ல ஆதியிலும் சாதியிலும் மூத்த குடி பறையர் குடி.
உண்மை சொல்றேங்க. அங்க உள்ள நடவடிக்கை என்னன்னா, அங்க யாருங்க
அதிலும் பாரு,
பறையர் குடி இன்னைக்கு ஏன் இன்னைக்கு வீதியில உட்காந்துக்கிட்டு நம்ம மாற்று சமூகத்தை பாத்தீங்களா?
எத்தனை
எவனாவது ரோட்ல வந்துட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கானா?
இப்ப ஒண்ணும் வேண்டாம். எத்தனை சமுதாயம், எத்தனை தலைக்கட்டுன்னு சொன்னா இது எனக்கு மகன் தான்.
ஆஹ்
எத்தனை தலைக்கட்டு சொன்னா?
இங்க காலனியில மட்டும் ஐம்பத்தி ஒண்ணு,
நம்ம காலி ஐம்பத்தோரு
ஐம்பத்தி ஒண்ணு.
ஐம்பத்தோரு தலைக்கட்டு,
ஐம்பத்தோரு வீடு,
ஐம்பத்தோரு வீடு, நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது தலைக்கட்டு.
ஐம்பத்தோரு வீடு தலைக்கட்டு.
நூத்தம்பது ஓட்டுக்கு மேல இருக்கு.
இருநூறு ஓட்டு இருக்கு.
இதுல எத்தனை பிரிவா இருக்குன்னு இவன்ட்ட கேளுங்க சொல்லுங்க.
அத சரி பண்றது உங்களுடைய
அது வந்து நம்ம பறையர்
அதை நம்ம தான் சரி பண்ணணும்.
இல்ல இல்ல, நம்ம தான் நீங்க வந்து சரி பண்ண முடியாது.
சமுதாயத்தினாலே பொதுவா கம்பெடுத்தவங்க பூரா வேட்டைக்காரன். ஏன்னா நம்ம சமுதாயத்துக்கு வந்து
நீங்க வந்து சரி பண்ணி கொடுக்க இது எப்படி நாங்க ரெண்டு பேரும் தான் இது பண்ணி புள்ள போனோம்.
அதுல எல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. நாங்க
ஐயா நம்ம
ராஜசம்பந்தம் சண்டை போடுறோம் அப்படின்னா நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு இதே பண்ணி போனோம்.
சொல்றாங்க, நாங்க இந்த மாவட்டம் இல்ல, தென்காசி மாவட்டம்ல இருந்து எல்லா மாவட்டத்துக்கும் போயிட்டு தான் இருக்கோம். என் பறையர் சமூகம் ஒருத்தருக்கு தனிநபருக்கு பாதிக்கப்பட்டாலும் நாங்க எல்லாருமே வருவோங்க.
அங்க வந்து குரல் கொடுக்க வருவார். அதுல மணிமாறன் அண்ணன் வந்து பாராட்டக்கூடிய அண்ணன் ஜோயல் அண்ணன் வந்து எனக்கு இப்ப கொஞ்சம் சமீப காலம் தான் பழக்கம்.
நாங்க குரல் கொடுக்கறதுக்கு எந்த நேரமும் விட்டு கொடுக்கறது இல்லை. ஆனா என்னுடைய வேண்டுதல்
மணிமாறன் அண்ணன் எனக்கு ரொம்ப இதா தெரியும். இல்ல அந்த எம்எல்ஏவா இருக்கட்டும் சேர்மனா இருக்கும், யாருமே ஓட்டு கேட்டு இங்க வரலைங்கிறத எங்களுடைய கோரிக்கையாமோ.
வரல.
ஓட்டே போடாம புறக்கணிச்சிருங்கன்ற இருநூறு ஓட்டு எப்படி வெட்டியா போய்
அதுதான் அதுதான் இங்க ஆகலையே. ஏன்னா அதுல இருக்கிற மெம்பர் தான் இங்க முன்ன கூட்டி வந்து அவங்களுக்கு சார்பா இங்க ஓட்டு கேட்டுறாங்கல்ல.
ம்
நம்ம சமுதாயத்துல இல்ல இல்ல ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம சமுதாயத்துல அந்த அமைப்பின் சார்பாவோ அவங்களுக்கு சார்புலயோ ஆள்
ஓட்டே போடாதீங்க
இங்கேயே ஆள் இருக்கு, கைக்கூலியான ஆட்கள் உள்ள இருக்கு.
இருக்கு. அவங்களுக்கு பதில் இவங்க சொல்லிட்டு போயிடுறாங்க,
சொல்லிட்டு ஓட்டு போடுங்கன்றது ஏஜென்ட்
அது சாமியார்
அப்படி போய்கிட்டு இருக்கு.
ஏஜென்ட்
ஆனா அவங்க வர அது
எங்க எங்களுடைய தலைவர், தேசிய தலைவர் ஒரு பதிவு பண்ணுவாரு. என்ன பண்ணுவாருன்னா, ஒரு பயிர் விளையணும்னா அதுல உள்ள களையில புடுங்கு பாரு, அதை நீங்க செய்யுங்க, புடுங்க.
போடுங்க. கண்டிப்பா
நீங்க புடுங்கன்னா சொல்லுங்க, நாங்க புடுங்குறோம்ல களைய.
கொடுங்க, ஆட்டோமேட்டிக்கா தெரியும்.
கண்டிப்பா புடிங்க ஆகணும்.
நான் என்ன சொல்றேன், இவன் சொல்ல நான் கேட்க மாட்டேன், இவன் சொல்ல இவன் கேட்க மாட்டான். நான் வெளி வெளியில சொல்ல வரல.
அது நம்ம தகப்பன் பிள்ளைகளை உண்டானது.
இது சொந்த வந்த சண்டையை சடங்கு
இப்படித்தான் நிலவரம் போய் முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு இருக்க
ஐயா
வேண்டாம்.
வேண்டியது.
நான் என்னோட நாங்க அதுக்காண்டி ஐயா நீங்க கேளுங்க, இங்க பேசிட்டோங்கிறக்காண்டி நாங்க இப்படி போக
ஒட்டு சேர்ந்து வந்தோம் அப்படின்னா, ஒட்டு சேர்ந்து வந்துட்டோம்னா இந்த இது இல்ல,
எந்த
மாட்டோம்.
இந்த சாலை வசதி இல்ல,
இதுனாலும்
சாதிக்கலாம்
காலையில உங்களுக்காண்டி உட்காந்து பயில் அடிச்சு ரோட்டு வரைக்கும் போக
தார் ரோடு மெயின் ரோட கொண்டு வரலாம். அந்த
கொண்டு வந்துடலாம்.
போறோம்.
மாதிரி திட்டங்கள்
ம்
அப்ப உங்களுடைய ஒத்துழைப்பு
இருக்கு.
அது அவர் சொல்றது ஒண்ணு, அதாவது ஒண்ணு சேரல, ஒண்ணு சேர்ந்து
ஒட்டு சேர்ந்து ஒட்டு
நீங்க
வந்தால் எதையும் சாதிக்க முடியும்.
மொத்தமா வந்தோம் அப்படின்னா
கண்டிப்பா.
இல்ல இல்ல
இது தார் ரோடு இல்ல,
இப்ப
நம்ம
இருபது அடி ரோடு ரோட்டு வரைக்கும் போகலாம்.
சமீபமா ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப ஒரு பத்து வருஷ காலம் ஆகுது, ஒரு அஞ்சு வருஷம் வச்சுக்கோங்க. இந்த அஞ்சு வருஷ காலத்துல யாரையும் வர விடல.
இது நம்மளுக்குள்ளே கிள்ளிக்கிட்டு முள்ளிக்கிட்டு போட்டி போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்துக்கிட்டு இருக்கோம்.
எந்த ஒரு அமைப்புமோ எந்த ஒரு அரசியல்வாதிகளையோ யாரையும் இங்க வர விடல. அதுக்கு உண்டான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, யாரு வந்தாலும் அவரவர் சுய தான் கொண்டு வராங்க.
ஆமா
இப்ப நம்ம விசி கட்சியில இருந்து வந்தாங்க, மாப்பிள்ளை தேர்ந்தெடுத்தாங்க, கொஞ்சம் பேசினாங்க, வச்சாங்க, தம்பிகளை கொடிக்காம நட்டுறான்.
சரி, அது இருக்கட்டும், அதனால ஒண்ணும் தப்பு இல்லை.
இல்ல ஒரு விஷயம் சொல்றேன், வந்தாங்க.
அது
ஆனா இதுக்கு முன்னாடி அவங்க தான் வந்துட்டு போனாங்க இந்த பாதை பிரச்சனைக்கு.
ம்
இதுக்கு முன்னாடி வந்து இப்பயும் வந்து கொடியை தாண்டிட்டு போய் அந்த பாதை இன்னும் எடுத்து செய்யல.
எடுக்கல.
இது ஆனா ஒரு சின்ன இதுனே நீங்க சொல்றது எனக்கு புரியுது.
அப்ப அந்த ஏங்க அண்ணா ஒரு நிமிஷம், என்னுடைய வேண்டுகோள் இருக்கு.
நீங்க சொல்லுங்களேன், நான் ஒரு சின்ன இது மட்டும் கேக்குறேன். இந்த இதை சொல்றீங்களே, பக்கத்துல சங்கரலிங்கபுரம் இங்க இருந்து எத்தனை கிலோமீட்டர்னு?
இங்க இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர்.
பத்து கிலோமீட்டர். அங்க ஒரு தீண்டாமை தடுப்பு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமா ஓடிக்கிருக்கா. தீண்டாமை தடுப்பு ஓடுதா ஓடலையா?
ம்
இதே கட்சி தானே அங்கேயும் பாடுபடுது, ஏன் உடைக்கல?
ம்
காந்தாரி அம்மன் கோயில் தெரியுமா?
ம் ம்
அந்த கோயில் பிரச்சனையை ஏன் முடிக்கல? இல்ல.
இது வந்து அரசியல், நான் அரசியல பேச விரும்பல.
எல்லாமே. அண்ணே பொதுவா
என் சமூக கோரிக்கை, அதாவது என் சமூகத்துக்கு இது தேவை, அது எங்களால நீங்க எல்லாம் ஒன்றிணைஞ்சு நம்ம செய்யறதுக்கு தயார்.
அதை மட்டும் பேசுங்க.
அதுதான் அதுதான்
அதை சொல்லுங்க.
அண்ணன் மணிமார் அண்ணன், அண்ணன் ஜோயல் அண்ணன், அண்ணன் சுதர்சன் அண்ணன் இவங்க எல்லாம் சேர்ந்து கண்டிப்பான முறையில இந்த பாதையை கோர்ட்ல போட்டு வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு அந்த ஒரு நம்பிக்கையில வளைச்சிருக்கோம்.
உண்மை.
நீங்க இந்த பாதையை வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா நீங்க என்ன சொன்னாலும் இந்த கிராம மக்கள் கண்டிப்பான முறை பின்னாடி வரும். ஏன்னா இது தொண்ணூத்தி ரெண்டுல கொடுத்த வீட்டுக்கு இப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆகி போச்சு, இன்னும் முடிக்க இன்னும் வரல.
இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரத்து.
இருபத்தி இருபத்தி அஞ்சு ஆயிடுச்சு.
நில ஆனா நிலம் வந்து நம்மளுடைய உரிமை.
ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆயிடுச்சு போய்.
நிலம்ங்கிறது வந்து நம்மளுடைய உரிமை. நம்ம முப்பாட்டன் சொல்லிட்டு போனது பஞ்சமர் நிலம்ங்கிறது இது பறையலுக்கு சொந்தம், வேற யாருக்கும் சொந்தம் கிடையாது.
இங்க பஞ்சமர நிலமும் நிறைய இருக்கு, அதையும் எடுக்க வேண்டியது இருக்கு இங்க காலங்கள்.
ஆ- ஆக ஒரு பஞ்சமர் நிலத்துக்கு சொந்தக்கார ஒரு பறையர் வம்சம் இன்னைக்கு ஒரு நிலத்துக்கு, அதாவது கையகல நிலம் நடைபாதைக்கு போராடுற சூழ்நிலையை உருவாக்குற இந்த தமிழக அரசுக்கு தான் நம்மளுடைய கோரிக்கையை போகுது,
எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டோம்.
கண்டிப்பா.
நம்மளுடைய இங்க அடிப்படை தேவைகளும் போகுது. ஆக உங்களுடைய கோரிக்கை பதினஞ்சு நாள்ல நிறைவேறலைன்னா சட்ட ரீதியாக இந்த தமிழக அரசு மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து உரிய உங்களுடைய பாத பிரச்சனையை தீர்த்து தரப்படும். அதை வந்து நம்புங்க, கண்டிப்பா தீர்த்து தருவோம்.
ரைட், ரொம்ப நன்றிண்ணே.
சரிங்களா?
நம்ம இங்க உள்ள இந்த பறையர் குடியிருப்புக்கான அத்தனை அடிப்படை வசதிகளையும் இனி வர்ற நாட்கள்ல இந்த மாவட்ட நிர்வாகம் செய்ய மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதனால இதுக்கு முன்னாடி கொடுத்த மனுக்களின் அடிப்படையில் நினைவூட்டல் மனுவாக மட்டும் ஒன்றை உங்களுக்கு அனுப்பிவிட்டு உரிய முறையில் நீதிமன்றத்தில் இந்த தொகுதியினுடைய அத்தனை மாவட்ட ஆட்சியர்ல தொடங்கி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர்ல தொடங்கி இந்த குடியிருப்பு அடிப்படை வசதிகள் சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்து கிளர்க்கு வரை எத்தனை அரசு துறை அதிகாரி அடங்குறீங்களோ அவ்வளவு பேரையும் குற்றவாளியாக இணைக்கப்பட்டு நீதிமன்றத்தில் உங்களை சந்திக்கிறோம். இந்த அரசு அதிகாரிகள் இருக்கக்கூடிய உங்கள பட்டியல் சாதியா இருக்கிறவங்க, ஐயா நான் பட்டியல் சாதி, நான் நான் என்ன செய்வேன், மேல உள்ளவங்க எல்லாம் ஆதிக்க சாதி என்ன அழுத்துது, பெரிய பெரிய த அதிகாரிகள் என்ன அழுத்தம் கொடுக்குறப்ப நான் என்ன செய்ய முடியும் சாமின்ற மாதிரி நீங்க வந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்க தீண்டாமை வன்கொடுமை சிறப்பு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நீங்க அடங்க மாட்டீங்க. ஏன்னா ஷெட்யூல்டு காஸ்ட்ல நீங்க தப்பிச்சுக்கிறீங்க. ஆனால் துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கையில நீங்கள் குற்றவாளி. சொந்த சமுதாயத்துக்கு துரோகம் பண்ண குற்றத்திற்கு இனி இந்த சமூக மக்கள் வாழக்கூடிய குடியிருப்பிலிருந்து துரோகிகளான உங்களை வெளியேற்றுவோம். எந்த ஒரு நல்ல நிகழ்வுகளிலும் குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும் உங்களை ஒதுக்குவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னொன்னு, பட்டியல் சாதி அல்லாத சாதி இந்துக்கள் அதிகாரிகளா இருக்கிறீங்கல்ல, அது நீ மாவட்ட ஆட்சியரோ அல்லது எஸ்பியோ எந்த ஒரு அதிகாரியோ உங்களது பணியிலிருந்து நீங்கள் நீக்கப்படுவீர்கள். இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு திருத்த சட்டத்தின்படி உங்களது வேலைகள் பறிக்கப்படும், உங்களது அதிகாரங்கள் பறிபோகும், நீங்கள் வீட்டிற்கு அனுப்பப்படுவீர்கள். இது இந்த நீலப்புலி சாத்தை பாம் பாக்கியராஜ் அவர்களின் வழியில் அவர்களது பிள்ளைகளாகிய நாங்கள் செய்து காட்டுவோம்.
காவல் நிலையத்துல
அதனால இனி வர்ற காலங்கள்ல இந்த பறையர் சமூகம் இப்படி ஒதுங்கி போயிருன்ற நினப்ப விட்டுருங்க. இன்னொன்னு, இந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கவனத்துக்கும் தமிழக டிஜிபியினுடைய கவனத்திற்கும் நாங்க கொண்டு வர்றோம். விளாத்திகுளத்துல இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல மொத்தம் நாற்பத்தி ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல இருபத்தி ஒன்பது காவலர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள்.
ஒன்பது
அது இங்க இருக்கிற மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரான எஸ்பி ஆகிய உங்களுக்கு தெரியாதா?
ஒரே சமூகம்.
அது எப்படி சிறப்பு சலுகைகள் எதுவும் அவங்களுக்கு நீங்க போஸ்டிங் போட்டு உட்கார வச்சிருக்கீங்களா? ஒரே காவல் நிலையத்துல ஒரு சாதிக்காரனை வச்சுக்கிட்டு நீங்க அரசு சட்டத்தின்படி காவல் நிலையத்தை நடத்துறீங்களா, இல்ல தனிப்பட்ட ஒரு சமுதாய ராஜாங்கமா நீங்க செயல்படுறீங்களான்னு எங்களுக்கு புரியல. அதனால உடனடியா விளாத்திகுளம் காவல் நிலையத்துல ஆய்வு பண்ணி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் எண்ணிக்கை வாரியிலான காவல்துறை அதிகாரிகளை சரியாக பணியில் வையுங்கள். இல்லை என்றால் உங்கள் மீது செக்ஷன் போர் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும்.
கண்டிப்பா.
இன்னொன்னு, காவல் நிலையம் மட்டும்தான் தான் கிடையாது, அரசு அலுவலகமான கலெக்டரேட்ல இருந்து எல்லா துறைகள்லையும் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு இந்த விளாத்திகுளம் தொகுதியில அரசியல்வாதிகள் முக்கியத்துவம் கொடுத்து உட்கார வச்சிருக்கிற அந்த கட்டமைப்பை நாங்கள் உடைப்போம். பறையர் சமூகத்திலும் இடஒதுக்கீட்டில் நீ எல்லா சலுகையும் எங்களுக்கு கொடுத்துருக்கணும், வேலை வாய்ப்பும் கொடுத்துருக்கணும். எங்களெல்லாம் நீ இவ்வளவு தூரம் புறக்கணிச்சு வைக்கிறேன்னா வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல ஒட்டுமொத்த பறையர் சமூகமும், குறிப்பா இந்த விளாத்திகுளம் தொகுதியில வாழக்கூடிய தன்மான பறையன் பதினெட்டு வயசுல புதுசா ஓட்டு வாங்கினவனா இருந்தாலும் என் குடியிருப்புக்குள்ள எனக்கான வசதிகளை செஞ்சு தர்றது நீ திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸோ பிஜேபியோ நீ எந்த கட்சியை சார்ந்தவனா வேணாலும் இருந்துட்டு போ, எனக்கான தேவையை செஞ்சால் என் குடியிருப்புக்குள்ள உன்னைய விடுவேன், உனக்கு நான் வாக்கு செலுத்துவேன். நாங்க செஞ்சு தர்றோம், நீ எங்களுக்கு வாக்கு செலுத்துன்னு சொன்னீங்கன்னா என் மக்கள் முன்னாடி மக்கள் மன்றத்துல அக்ரிமெண்ட்ல நாங்க வந்து இதெல்லாம் இன்னார் மகனாகிய இன்னார், இன்ன கட்சியினுடைய வேட்பாளர், இன்ன பொறுப்புல நிக்கிற வேட்பாளர் ஆகிய நான் செஞ்சு தருகிறேன். ஒருவேளை செய்ய தவறினால் இந்த மக்கள் மன்றத்தில் எடுக்கின்ற இந்த தீர்மானத்தின்படி பதவி விலகுவதில் நான் மனப்பூர்வமாக சம்மதிக்கிறேன். பத்திரத்துல கையெழுத்து போட்டால் மட்டுமே உனக்கு நான் வாக்களிப்பேன். இனி இந்த பறையர் சமூகம் இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல, ஆட்டு மந்தைகளும் அல்ல. நீ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு போறதுக்கு இனி இந்த விளாத்திகுளம் தொகுதியில வாழக்கூடிய தன்னான பறையன் எவனும் கிடையாது. எனக்கானதை செஞ்சால் தமிழக அரசு நீ யார வேணா இருந்துட்டு போ, உனக்கானதை இந்த பறையர் சமூகம் செய்யும். இது நாங்கள் சொல்லவில்லை. எந்த சொல்லை இழி சொல்லாக உன்மீது திணிக்கின்றானோ அதே சொல்லை எழுச்சி சொல்லாக மாற்றி காட்டு என்ற என் முப்பாட்டன் திவான் பகதூர் ரெட்டமலை சீனிவாச பறையனாரின் வழியில் உனக்கு எச்சரிக்கையாக பதிவு செய்துவிட்டு போகின்றோம். மீண்டும் இதே அம்பேத்கர் நகருக்கு பதினைந்து நாட்களில் உள்ளே வருவோம், நிச்சயமாக வருவோம். இங்க உள்ள மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட எஸ்பிக்கும் தகவல் சொல்லிட்டு உள்ள வருவோம். அன்னைக்கு இந்த மாவட்ட நிர்வாகம் என் குடியிருப்புக்கு அடிப்படை வசதிக்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இந்த திவான் பகதூர் ரெட்டமலை சீனிவாச பறையனார் போர்ப்படை தேசிய அம்பேத்கர் கட்சியினுடைய தேசிய தலைவர் நீலப்புலி சாத்தை பாம் பாக்கியராஜ் யார் என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். இந்த சாதிய அதிகார வர்க்கத்திற்கு எதிராக நீலப்புலிகளின் வேட்டை நள்ளிரவு இரண்டு மணிக்கு மேல் தொடரும் என்பதில் நீங்கள் என்ன ஆவீர்கள் என்பதையும் அறிவீர்கள். எச்சரிக்கை பதிவாக நிறைவு செய்து விடைபெறுகிறோம். நன்றி.
பாருங்க.